நல் மேய்ப்பரின் சத்தம். மத்தேயு 16வது அதிகாரம் 19வது வசனம். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறாக வாக்கு கொடுக்கிறார். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீங்கள் கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்பதாக திருவுளம் பற்றுகிறார். எனக்கன்பானவர்களே, தேவன் இப்படிப்பட்ட அதிகாரத்தை நம்முடைய கரங்களில் கொடுத்து இந்த உலகத்தின் அதிபதியான பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் வண்ணமாக வல்லமைகளையும் தேவ வசனத்தின் ஆதாரங்களையும் கர்த்தர் நமக்கு அருளி பரலோகத்துக்குரிய அத்துணை காரியங்களையும் நம் மூலமாக இந்த பூமியிலே நிறைவேற்றத்தக்கதாக அநேக ஆத்துமாக்களை கிறிஸ்துவண்டை இழுத்துச் செல்லும்படியான பாக்கியத்தையும் வல்லமைகளையும் கர்த்தர் நமக்கு அருளியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் கொடுத்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து யுத்தம் பண்ணி அழிவுக்கு நேராய் சென்று கொண்டிருக்கிற மனிதர்களை பரலோகத்துக்கு நேராய் திருப்புவோம். பூமியிலே தேவனுடைய நாமத்தின் பொருட்டு ஜனங்களை அவருக்காக கூட்டி சேர்ப்போம். தேவன் பலத்த கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையில் செய்வாராக. தேவனை நாம் கலிகூற பண்ணுவோம். கர்த்தர் உங்களை கனப்படுத்துவாராக. ஆமென், ஆமென்.